ஆடி மாதம் அம்மன் சாமிக்கு என்ன பிடிக்கும், என்ன பரிகாரம் செய்யலாம், ஏன் ஆடி மாதத்தில் கூழ் ஊற்றுகிறார்கள், நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும்? ஆடி மாதம் வந்தால் தமிழ்நாடே ஒளிரும். வீடுகளில் பூஜை, கோவில்களில் திருவிழா, பெண்களின் விரதங்கள். இந்த மாதத்தில் அம்மனுக்கே தனி ராஜ்யம். அம்மன் ஒரு புறம் கோபத்துடன் இருப்பார்கள், இன்னொரு பக்கம் கருணையுடன் இருப்பார்கள். இவளுக்கு சாமி பிடிப்பது என்ன? ஏன் கூழ் ஊற்றுகிறார்கள்? எந்த பரிகாரம் நமக்கு பலன் தரும்? அதையே இப்பொழுது விரிவாக பார்ப்போம். அம்மன் சாமிக்கு பிடிக்கும் பரிகாரங்கள். 1. பூஜை பொருட்கள். முல்லைப்பூ மாரியம்மனின் பரம பிரியமானது. கடலை, வெள்ளேரிக்காய், தேங்காய், மஞ்சள், குங்குமம், சந்தனம், கற்பூரம் அனைத்துமே அம்மனுக்கு உகந்த பூஜை பொருட்கள். அம்மனுக்கு விரதம். பெண்கள் ஆடி வெள்ளி விரதம் இருந்து அம்மனுக்கு பால் அபிஷேகம், தண்ணீர் அபிஷேகம் செய்தால் அம்மனுக்கு ரொம்ப பிடிக்கும். அம்மனுக்கு உணவு படைத்தல். பாயாசம், கஞ்சி, புளியோதரை, சுண்டல் அம்மனுக்கு சூடாகவும் தூய்மையாகவும் இருக்க வேண்டும். சாமிக்கு பிடிக்கிறது என்பது வரதட்சணை அல்ல, பக்தி, தூய்மை, உருக்கமான மனசுதான். கூழ் ஊற்றுவது ஏன்? அதன் ஆழமான பொருள் என்ன? கூழ் ஊற்றுவது என்பது வெறும் ஒரு கிராம பண்டிகை அல்ல, அது நம்ம உடலும் மனதும் சுத்தமாக்கும் ஒரு சக்தி வழிபாடான பரிகாரம். கோவிலின் முன் கூழ் ஊற்றுவது கோபத்துடன் இருக்கும் அம்மனுக்கு உணர்ச்சி தணிப்பு. காய்ச்சல், தோல் நோய், சூறாவளி இதையெல்லாம் அகற்றும் ஆன்மீக உத்தியமான சடங்குகள். இயற்கை வழியில் குளிர்ச்சி தரும். மனித உடலில் உள்ள உஷ்ண நிலையை சமன் செய்கிறது. கூழ் என்பது வெற்றிலை, மஞ்சள், பசுமோர், துளசி, மிளகு போன்ற மூலிகைகள் கலந்த தூய நீர். இந்த கூழ் அம்மனுக்கு ஊற்றும்போது நம் உடலில் சில துளிகள் விழும். அதை ஊற்றியவர்களுக்கும் நல்ல பலன் உண்டு. அம்மனுக்கு கூழ் ஊற்றும்போது நம்ம கோபமும் வலி, நோய் குறையும். சுத்தமாக நம் வாழ்க்கையும் துவங்கும். அம்மனுக்கு என்ன பரிகாரம் செய்யலாம்? நமக்கு என்ன பலன் கிடைக்கும்? நோய்களிலிருந்து விடுபட வேண்டுமா? ஒரு வாரம் தொடர்ந்து முல்லைப்பூ தூவி தண்ணீர் அபிஷேகம் செய்யுங்கள். குடும்பம் நிம்மதி வேண்டுமா? ஆடி வெள்ளியில் குடும்பத்துடன் அம்மனுக்கு நெய் தீபம் ஏற்றி வையுங்கள். பணம் நெருக்கடி தீர வேண்டுமா? பால் காப்பு செலுத்துங்கள். சாமிக்கு பால் அபிஷேகம் செய்து பக்கத்து ஏழைகளுக்கு பால் வழங்குவது. 4. திருமண தடை நீங்க வேண்டுமா? ஆடியில் அம்மனை பச்சை மற்றும் மஞ்சள் சேலை வைத்து பூஜையுங்கள். விரதம் இருக்கவும். ஐந்தாவது, குழந்தை பாக்கியம் வேண்டுமா? ஆடி முதல் மற்றும் வெள்ளிகளில் கன்னிகா பூஜை செய்து 5 குழந்தைகளுக்கு சாமி சாப்பாட்டு போடுங்கள்.
அம்மன் பரிகாரம் செய்தால் பலன் நிச்சயம் வரும். ஆனால் உண்மையான பக்தியும் நம்பிக்கையுமே அவசியம். நமக்காக கிடைக்கும் பலன்கள்: ஆன்மீக மாற்றங்கள், மன அமைதி, உடல் ஆரோக்கியம், குடும்பத்தில் ஒற்றுமை, எதிரிகளை சமாளிக்கும் சக்தி, பண வரவின் தடைகள் நீக்கம், குழந்தைகளின் பாதுகாப்பு, ஆசீர்வாதமும் நம்பிக்கையுடன் வாழும் மனநிலை. நமக்காக கிடைக்கும் பலன்கள், ஆன்மீக மாற்றங்கள். ஆடி மாதத்தில் அம்மன் கோவிலில் நடக்கும் நிகழ்ச்சிகள்: ஆடி வெள்ளி, ஆடி கிருத்திகை, ஆடி புதன்கள் பூஜை, அபிஷேகம், பால், மஞ்சள், சந்தனம், அம்மன் தேரோட்டம், கரகம், பல்லக்கு கூத்துக்கள், இசை அரங்கம், ஊர்வலங்கள், கன்னிகா பூஜை, குமாரிகள் பங்கேற்கும் பக்தி வழிபாடு, வாடிவாசல் வழியாக நுழைந்து மன நிம்மதி பெறும் தரிசனம். பரிகாரம் என்பதாவது பரிவோடும் கிருஷ்டியோடும் சாத்தியமாகும் செயல்தான். அது நம்ம வாழ்க்கையின் சக்தியை புனிதமாக மாற்றும். ஒரு மாதம், ஒரு விரதம், ஒரு கூழ், இவையெல்லாம் நம்ம வாழ்க்கையை மாற்ற ஒரு துவக்கம். அம்மனிடம் செல்லுங்கள், அவளிடம் பேசுங்கள், அவளுக்கு பிடிக்கும் பூவும் பாட்டும் பரிகாரமும் செய்யுங்கள். அவள் உங்களை விட்டு செல்ல மாட்டாள். ஓம் சக்தி, ஓம் சக்தி. ஆடி மாதம் மகளிர் முக்கியத்துவம். முல்லைப்பூ பூஜை, சண்டி ஹோமம். தாயாக, சகோதரியாக, மகளாக பெண்கள் அம்மனின் தங்களை காண்கிறார்கள். கிழக்கு திசையை நோக்கி அம்மன் நின்றிருப்பது என்பது வாழ்வில் வெளிச்சத்தை தரும் குறியீடு. சிறுவயதில் அம்மனுக்கு பிரார்த்தனை செய்த சாவித்திரியின் உண்மை கதை. கணவரை மரணத்திலிருந்து காப்பாற்றிய சக்தி. சாவித்திரி ஒரு ராஜா மகள். அவளது சிறு வயதிலிருந்தே அம்மனிடம் அடையாளமான பக்தி இருந்தது. ஒவ்வொரு விரதமும் ஒவ்வொரு அம்மன் திருவிழாவும் அவளுக்கு ஒரு பெரிய விழா போல. சாயந்திரத்தில் விளக்கேற்றி நீராற்றி பூஜை செய்து என் வாழ்க்கை முழுவதும் நல்ல வெற்றியில் நடக்கட்டும் என மனதளவில் கேட்டாள். அவளது கற்பனை உலகில் அவள் எப்பொழுதும் அம்மனை பேச வைத்து கொண்டே இருப்பாள். சாவித்திரியின் அம்மனே எனது உயிர் நட்சத்திரம் என்று உறுதியாக நம்பிக்கை. ஒரு நாள் அவள் தனது கணவராக சத்தியவானை தேர்ந்தெடுக்கிறாள். ஆனால் ஒரு ஜோதிடர் கூறினார், சத்தியவான் ஒரு ஆண்டில் மரணிக்கும். இதை கேட்ட பிறகு யார் அந்த திருமணத்தை விரும்பவில்லை. ஆனால் சாவித்திரி மட்டும் உறுதியாக சொல்கிறாள், அவன்தான் என் வாழ்நாள் துணைவன். மரணத்தை மாற்ற முடியாது என்றால் இதை வெல்ல முயற்சிக்கலாம். திரிகடுக சீத்த விரதம் மற்றும் அம்மனுக்கு 41 நாள் தீட்சை எடுத்தாள். தினமும் சிறந்த பூஜை செய்து நெய்விளக்கேற்றி தவம் செய்து அம்மனை வேண்டினாள். அவள் பேசிய வார்த்தைகள்: அம்மனே, என் கணவரின் உயிரை காக்க வேண்டும், உன் திருவடி தொட்டு வேண்டுகிறேன்.
மரண தூதுவுடன் சாவித்திரியின் போராட்டம். அந்த ஒரு நாள் மரணத்தின் தூதன் யமதர்மன் வந்து சத்தியவானின் உயிரை அழைத்து செல்கிறான். சாவித்திரி பின்தொடர்கிறார்கள். யமன் சொல்கிறான், இது விதி, நீ என்னை பின்தொடர முடியாது. ஆனால் சாவித்திரி, நீ ஒரு வழியாக அழைத்து கொண்டே போ, ஆனால் என் நெஞ்சு இங்கேயே இருக்காது, என் கணவர் இல்லாமல் நான் வாழக்கூடாது. அவளது உணர்ச்சிமிக்க வார்த்தைகள், தனிச்சை தைரியம் யமனையே தலையோடு நிற்க செய்கிறது. யமன் சாவித்திரியின் தர்மத்தால் பிரமிக்கிறான். நீ என்னிடம் 3 வரம் கேள். சாவித்திரி கேட்டது, தனது அப்பாவுக்கு ராஜ்யம் திரும்ப வேண்டும், தனது பாட்டனை திரும்ப வாழ வைக்க வேண்டும், எனக்கு சத்தியவானுடன் 100 பிள்ளைகள் வேண்டும். அப்பொழுது மனம் உணர்கிறான், அவள் 100 பிள்ளைகள் வேண்டும் என்றால் சத்தியவான் உயிருடன் இருக்க வேண்டும். சாவித்திரி பக்தி, ஞானம், அறிவு, உறுதி இதையெல்லாம் சமமாக கொண்டவள். சிறு வயதிலே ஆரம்பித்த அம்மன் பக்தி தான் கணவரின் உயிரை மீட்டெடுத்தது. இந்த கதையிலிருந்து நாம் கற்க வேண்டியது, நம்பிக்கையும் பக்தியும் கூட மரணத்தை வெல்லும். சிறு வயதில் விதைக்கப்படும் பக்தியின் விதை வாழ்க்கை முழுவதும் பலிக்கிறது. பெண்களின் மனப்போராட்ட சக்தி உலகையே மாற செய்யும். தாய் அம்மனிடம் முழு மனதுடன் பிரார்த்தனை செய்தால் அதிசயங்கள் நிச்சயம் நிகழும். சாவித்திரியின் கதை ஒரு புராணம் மட்டுமல்ல, இது நம் வாழ்க்கைக்கு வழிகாட்டும் ஒரு ஜீவன் நெறி. சிறுவயதில் நம் மனதை நல்ல நம்பிக்கைகளால் நிரப்பினால் வாழ்க்கையில் எந்த சோதனையும் தாண்டி கொள்ளலாம். நம் பக்தியும் அம்மனின் அருளும் ஒன்றாக வந்தால் மரணத்தையே வெல்ல முடியும். அம்மனின் ஒவ்வொரு உருவமும் வாழ்க்கையின் ஒரு பகுதிக்கு பதில். காளியம்மன் கோபத்தில் கூட கருணை, மாரியம்மன் நோய்களை காப்பாற்றும் தெய்வம். அம்மன் கோவிலுக்குள் நுழைந்ததும் மனிதரின் பயம் வெளியேறுகிறது. ஆடி மாதம் உடலுக்கும் மனதிற்கும் ஒரு புனித தூய்மை. விரதம் உடலில் உள்ள நச்சுக்களை நீக்கும். பூஜை மனதை சுத்தம் செய்கிறது. சமய உணவு ஆரோக்கியத்திற்கு சிறந்தது. கீரை, கம்பு, நாட்டு உணவுகள். நம்பிக்கையுடன் கூடிய பக்தி, மன அழுத்தம் குறையும். கோவிலில் நடைபயிற்சி, மூலிகை வாசனை, வாடாமலர். கணவன் மனைவி உறவுக்குள் இணக்கம் பெறும். குழந்தை பாக்கியம் வேண்டி பெண்கள் பூஜை செய்வார்கள். ஆடி மாதம் குடும்ப நலனுக்கான காலம். கணவன் மனைவி உறவுக்குள் இணக்கம் பெறும். குழந்தை பாக்கியம் வேண்டி பெண்கள் பூஜை செய்வார்கள். குடும்ப பிரச்சனைகள் அகலும். தாய்மார்கள் மன அமைதி பெறும் நேரம். ஒருவன் ஒருவள் நம்பிக்கையுடன் அம்மனை வேண்டினால் வேலை கிடைக்கும், கடன் தொல்லை தீரும், குடும்ப ஒற்றுமை மீளும், நோய் தீரும். வேலை கிடைக்கும், கடன் தொல்லை தீரும், குடும்ப ஒற்றுமை மீளும், நோய் நீங்கும். ஆடியில் அம்மன் கோவிலுக்கு போனால் நம்ம வாழ்க்கையில் ஏற்படும் 7 மாற்றங்கள். மன அமைதி கிடைக்கும், பயம் குறையும், நோய்கள் அகலும், குடும்பத்தில் நிம்மதி பிறக்கும், பணம் வருவது தொடரும், எதிரிகள் விலகி நட்புகள் அதிகரிக்கும், நம்பிக்கையுடன் வாழும் சக்தி பெருகும். ஒரு தரிசனம் போதும். ஒரு முறையாவது ஆடியில் அம்மன் கோவிலுக்கு சென்று அம்மனிடம் மனதை திறந்து வையுங்கள். உங்களுக்கு தேவை என்னவோ அதை தன் கருணையில் வழங்குவாள்.
ஆடியில் அம்மன் தரிசனம் என்பது நம் வாழ்க்கையின் ஒரு முழுமையான மாற்றத்தின் துவக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் என்னோடய சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.